வணக்கம். நம்ம இன்னைக்கு ப்ரெசன்ட் டென்ஸ் பார்க்க போகிறோம். ப்ரெசன்ட் டென்ஸ்னால் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நிகழ்காலம். நிகழ்காலத்தில், அதாவது இப்போ இருக்கிறதுக்கு பேர் தான் என்ன காலம்? நிகழ்காலம். இந்த நிகழ்காலத்தில் எந்தெந்த சுச்சுவேஷனில் இந்த ப்ரெசன்ட் டென்ஸை பயன்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அதாவது ஒரு செயலை நான் அடிக்கடி செய்வேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ப்ரெசன்ட் டென்ஸு பயன்படுத்திக்கலாம். இல்லை நான் அடிக்கடிலாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் ப்ரெசன்ட் டென்ஸ் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ப்ரெசன்ட் டென்ஸில் பார்த்தீங்கன்னா 9 யூஸ் இருக்குது. நம்ம அதில் ஒரே ஒரு யூஸ் மட்டும் தான் சொல்லியிருந்தோம். என்ன யூஸ் அப்படின்னா நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்கு. ரொட்டீன் ஒர்க்னால் என்ன? தினமும் நம்ம செய்கிற வேலை என்னவோ அதை நம்ம இந்த டென்ஸில் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி 9 யூசேஜும் பார்க்கலாம். 9 சுச்சுவேஷனில் இந்த டென்ஸை நம்ம பயன்படுத்தலாம். ஓகே, எந்தெந்த சுச்சுவேஷன் இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதனுடைய வேர்டு ஆர்டர் ஸ்ட்ரக்சர் பார்த்தலாம். ஐ, வி, யூ, தே இவங்கெல்லாம் சப்ஜெக்டாக வந்தாங்கன்னா வேர்பு ஒன்று மட்டும் ஆட் பண்ணிக்கணும். He, she, இட்டு இவங்கெல்லாம் சப்ஜெக்டாக வந்தாங்கன்னா வேர்பு ஒன்று கூட எஸ் சேர்க்குற மாதிரி இருக்கும். சில வேர்பு இஎஸ் சேர்க்குற மாதிரி இருக்கும். சில வேர்பு ஐஇஎஸ் சேர்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, இதெல்லாம் நீங்கள் அதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இல்லை எக்ஸாம், எனி எக்ஸாம் எழுத ரெடியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. அடுத்ததாக பாருங்கள், இது பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு. நான் தினமும் காலையில் இட்லி சாப்பிடுவேன், இல்லை நான் தினமும் காலையில் காஃபி குடிப்பேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு பாசிட்டிவ் சென்டென்ஸு. நான் தினமும் காஃபி குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது நெகட்டிவ் சென்டென்ஸு. ஓகே, இப்போ பாருங்கள், நெகட்டிவ் சென்டென்ஸ் சொல்கிறதுக்கு சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டோன்ட்டு. எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கெலாம் டோன்ட் வரும்னா இதுதான். I, we, you, தேலாம் சப்ஜெக்டாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு don't add பண்ணி வேர்பு ஒன்று மட்டும் ஆட் பண்ணணும். அதே போல் டசன்ட் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னா he, she, இட்டு இவங்க சப்ஜெக்டாக வந்தால் தான் நீங்கள் டசன்ட் ஆட் பண்ணி இங்கே வேர்பு ஒன்று மட்டும் ஆட் பண்ணால் போதும். இங்கே போய் எஸ்ஓ இஎஸ்ஓ ஆட் பண்ண வேண்டாம். எங்கே நெகட்டிவ் சென்டென்ஸில் வேர்பை மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். ஆனால் பாசிட்டிவ் சென்டென்ஸில் தான் நம்ம எஸ்ஸு, இஎஸ்ஸு, ஐஇஎஸ்ஸு ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுக்கு சூஸ் the correct ஆன்சரில் கேட்பாங்க. இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், யூசஸ். அதில் ஃபர்ஸ்ட் யூஸ், முதல் யூஸ் எந்த சுச்சுவேஷனில் இதை பயன்படுத்துறது அப்படின்னா டு டிஸ்கிரைப் ஹேபிட்ஸ். ஹேபிட்ஸ்னால் பழக்க வழக்கங்கள். அது நம்மளோட பழக்க வழக்கமாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்டோட பழக்க வழக்கமாக இருக்கலாம், இல்லை மற்றவங்களோட பழக்க வழக்கங்களாக இருக்கலாம். யாரோட பழக்க வழக்கங்களை வேணாலும் நம்ம சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடில் தான் சொல்லணும். எந்த மெத்தடில் சொல்லணும்? இந்த வேர்டு ஆர்டர் படி தான் நம்ம சொல்லணும். ஓகே, இப்போ பாருங்கள், இதில் சில சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன். I brush my teeth twice a day. பாருங்கள், இது சப்ஜெக்ட். நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பல்லு விளக்குவேன். இது என்னுடைய பழக்க வழக்கம், இது என்னுடைய ஹேபிட்ஸு. அப்போ நான் தானே பல்லு விளக்குவேன், அதான் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டு. அதுக்கப்புறம் verb. Okay, base form of verb ஒன்று. I brush my teeth, நான் என் பல்லை விளக்குவேன். எப்போ விளக்குவேன்? டுவைஸ் எ டே, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நான் பல்லை விளக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் ஒன்று பாருங்கள். I take a bath every morning. இங்கே என்ன சொல்லியிருக்கேன்? நான் தினமும் காலையில் குளிப்பேன் அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டு, இந்த இடத்துல வேர்பு இதுதான், take a bath, take. Okay, அடுத்து எவரி மார்னிங், ஒவ்வொரு தினமும் காலையில் நான் குளிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது எல்லாமே என்னுடைய ஹேபிட்ஸ், இல்லை நம்மளுடைய habits. I go to sleep early. நான் தினமும், தினமும் இல்லை, சீக்கிரமாக நான் தூங்க போயிடுவேன். அது என்னோட habits. I go to sleep early. Okay, next one பாருங்கள். He plays cricket every morning. இந்த இடத்துல பாருங்கள், இங்கே எல்லாமே ஐஐ வந்ததுனால வேர்பு மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். ஆனால் இங்கே பாருங்கள், ஹீ வந்திருக்கிறதுனால வேர்பு கூட எஸ் ஆட் பண்ணியிருக்கோம். ஓகே, சில வேர்பு எஸ் மட்டும்தான் ஆட் ஆகும், சில வேர்பு இஎஸ் ஆட் ஆகும், சில வேர்பு ஐஇஎஸ் ஆட் ஆகும். He plays cricket every evening. Every evening என்ன அர்த்தம்? அவன் தினமும் சாயந்தரமாக அவன் கிரிக்கெட் விளையாடுவான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகே, இது எல்லாமே நம்மளுடைய ஹேபிட்ஸ். நெக்ஸ்ட் பாருங்க, இதையே நெகட்டிவ் சென்டென்ஸில் சொல்லியிருக்கேன். நான் தினமும் குளிக்க மாட்டேன், இல்லை நான் தினமும் பல்லு விளக்க மாட்டேன். நம்ம செய்ய மாட்டோம், இருந்தாலும் நெகட்டிவ் சென்டென்ஸை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு வந்து ஸ்வீட்ஸ்லாம் பிடிக்காது, எனக்கு கீரைலாம் பிடிக்காது, எனக்கு காயெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பிடிக்காதுன்னு சொல்கிறதுக்கும் இதுதான் மெத்தடு. இப்போ பாருங்கள், we don't brush my teeth twice a day. என்ன சொல்லியிருக்கேன்? ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டு, சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டோன்ட்டா டசன்ட்டா அதை பார்க்கணும். We don't. அதுக்கப்புறம் பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்பு ஒன்று. நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, நாங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பல்லு விளக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்ன அர்த்தம்? ஒரு தடவை பல்லு விளக்குவாங்க போல், அப்படி தானே? அப்போ we don't brush my teeth twice a day. நாங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பல்லு விளக்க மாட்டோம் அப்படின்னு நெகட்டிவ்ல சொல்லியிருக்கோம். அடுத்தது இதே வந்து நீங்கள் பாசிட்டிவ்ல சொல்கிறீங்கன்னா இந்த டோன்ட்டை எடுத்துடணும், அவ்வளோதான். We brush my teeth twice a day. Okay, இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள். I don't like sweets. எனக்கு ஸ்வீட்ஸ்லாம் பிடிக்காது. நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பங்கள் இல்லை விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கும் இதுதான். ஓகே, இப்போ விருப்பம் அப்படின்னா I like sweets, எனக்கு ஸ்வீட்ஸ்னால் பிடிக்கும். எனக்கு ஸ்வீட்ஸ்னால் பிடிக்காது அப்படின்னா சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டோன்ட்டு சேர்த்துக்கோங்க. I don't like sweets. Okay, next பாருங்கள். ஹீ, இந்த இடத்துல வி ஐ வந்திருக்கிறதுனால don't add பண்ணியிருக்கோம். இங்கே ஹீ வந்திருக்கிறதுனால டசன்ட் ஆட் பண்ணுறோம். He doesn't read the newspaper. அவன் நியூஸ் பேப்பர்லாம் படிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ ஒரு செயலை நம்மளுடைய பழக்க வழக்கங்களை சொல்கிறதுக்கு இந்த ப்ரெசன்ட் டென்ஸை பயன்படுத்திக்கலாம். ஓகே, நம்மளோட பழக்க பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கும் பயன்படுத்திக்கலாம், நெகட்டிவ் சென்டென்ஸுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த செகண்ட் நியூஸ் பாருங்கள். To describe routine work. Routine ஒர்க்னா என்ன? தினமும் செய்கிற வேலை தான். ஒன்றும் ஹேபிட்ஸுக்கும் ரொட்டீன் ஒர்க்குக்கும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். ஹேபிட்ஸ்னால் என்ன? நம்மளோட பழக்க வழக்கங்கள். ரொட்டீன்னா தினமும். அப்போ நம்ம வந்து ஹேபிட்ஸையும் நம்ம ரொட்டீன் ஒர்க் தினமும் தானே செய்கிறோம். அதனால் இது ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. நம்மளோட ஹேபிட்ஸு, ரொட்டீன் ஒர்க்கு இது ரெண்டையும் செய்கிறதுக்கு ப்ரெசன்ட் டென்ஸை பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், ஹீ சப்ஜெக்டாக வந்திருக்கிறதுனால வேர்பு கூட இங்கே இஎஸ் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த கோ கூட எஸ் மட்டும் ஆட் பண்ணக்கூடாது, இஎஸ் ஆட் பண்ணணும். He goes to school every day. என்ன சொல்லியிருக்கோம்? எவ்ரி டே. என்ன அர்த்தம்? அவன் தினமும் ஸ்கூலுக்கு போவான் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். I do my work every night. இதுக்கு என்ன அர்த்தம்? நான் தினமும் நைட்டு நான் என்ன செய்வேன்? என்னுடைய ஹோம்ஒர்க்கை செய்வேன் அப்படின்னு சொல்கிறோம். I do my work every night. Next one பாருங்கள். I always help my friends. நான் எப்போதுமே என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் என்ன பண்ணுவேன்? உதவி செய்வேன் அப்படின்னு சொல்கிறோம். ஆல்வேஸ், இதெல்லாம் keyword. Every day, every night, always, regularly, often, இதெல்லாம் ப்ரெசன்ட் டென்ஸுக்கு உள்ள keyword. I always help my friends. நான் எப்போதுமே என் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன பண்ணுவேன்? ஹெல்ப் பண்ணுவேன். இதெல்லாம் என்னோடய ரொட்டீன் ஒர்க்கு. இல்லைன்னா என்னோடய ஹேபிட்டாக கூட இது இருக்கலாம். சரியா? நெக்ஸ்ட் பாருங்கள்.
My family, இந்த ஃபேமிலிங்கிறது இட்டு சப்ஜெக்டாக வந்திருக்கிறதுனால தான் அங்கே கோஸ் போட்டிருக்கோம். வேர்பு கூட இஎஸ் ஆட் பண்ணியிருக்கோம். Okay, my family goes to Ooty every year. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் எங்கே போவோம்? ஊட்டிக்கு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகே, புரியுதுங்களா? அப்போ நம்மளுடைய ஹேபிட்ஸை சொல்கிறதுக்கும் நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை சொல்கிறதுக்கும் ப்ரெசன்ட் டென்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த ப்ரெசன்ட் டென்ஸு. இப்போ ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, உங்களுடைய எக்ஸாம் பேப்பரில் ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு வச்சிங்களேன். அந்த சென்டென்ஸு எந்த டென்ஸை குறிக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதில் க்ளூ வேர்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பேர் தான் கீ வேர்டு. இப்போ ப்ரெசன்ட் டென்ஸுக்கு உண்டான அந்த கீவேர்டை வச்சு தான் இது ப்ரெசன்ட் டென்ஸா இல்லை ப்ரெசன்ட் கண்டினியூஸா இல்லை ப்ரெசன்ட் பர்ஃபெக்டா இல்லை ஃப்யூச்சரா அப்படின்னு ஒவ்வொரு டென்ஸுக்கும் கீவேர்டு இருக்குது. அதை வச்சும் கண்டுபிடிக்கலாம். நமக்கு மீனிங் தெரிஞ்சிருச்சுன்னா அதை வச்சியும் கண்டுபிடிக்கலாம். இப்போ இதுக்கு ப்ரெசன்ட் டென்ஸுக்கு உள்ளான கீவேர்டு பாருங்கள். Always, often, regularly, sometimes, rarely, occasionally, every day, every morning, இல்லை எவ்ரி ஈவினிங், ஓகே அப்படின்னு சொல்லலாம். இல்லை எவ்ரி நைட். இங்கே பாருங்கள், எவ்ரி வீக், எவ்ரி மந்த்து, இல்லை எவ்ரி இயர். இது எல்லாமே ப்ரெசன்ட் டென்ஸுக்கு உள்ளான கீவேர்டு. இதில் நீங்கள் நல்லா தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ப்ரெசன்ட் டென்ஸ் இது நவ், இது பாஸ்ட்டு, இந்த பக்கம் உள்ளது ஃப்யூச்சர். ப்ரெசன்ட் டென்ஸுனாலே நம்ம தினமும் செய்வோம். தினமும் ஒரு வேலையை செய்வோம், இல்லைன்னா நான் தினமும் ஒரு வேலையை செய்ய மாட்டோம். செஞ்சாலும் இதை இதில் தான் சொல்லணும், செய்யலைன்னாலும் இதை தான் சொல்லணும். அப்போ பாஸ்ட்லேயும் செஞ்சுருப்போம், இன்றைக்கும் செய்வோம், நாளைக்கும் செய்வோம், இப்படி நம்ம இருக்கிற வரைக்கும் செய்வோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷனை தான் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லணும். இதை வேறு எந்த டென்ஸ்லையும் நீங்கள் சொல்லிடவே கூடாது. ஓகேங்களா? இதுதான் ப்ரெசன்ட் டென்ஸு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அடுத்து தேர்டு யூசேஜ். எந்த சுச்சுவேஷனில் இதை பயன்படுத்தலாம்னா, ஜென்ரல் ட்ரூத், உண்மை, பொதுவான உண்மை, எல்லாராலையும் ஆமாம் இது உண்மைதான் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மையை ப்ரெசன்ட் டென்ஸில் தான் சொல்லணும். இப்போ பாருங்கள், வாட்டர் பாயில்ஸ், இதுதான் வேர்பு ஒன்று. பாயில், இது இட்டு சப்ஜெக்டு, அதனால் பாயில் கூட is add பண்ணியிருக்கோம். Water boils at 100 degree Celsius. இது என்ன அர்த்தம்? தண்ணி வந்து 100 டிகிரியில் கொதிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தானே. இது வந்து பொய் கிடையாது. இது எல்லாராலையும் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. அப்போ இதை ப்ரெசன்ட் டென்ஸில் தான் சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், த சன் ரைசஸ்.
இது சப்ஜெக்ட்டு, இட்டு. இட்டு வந்தால் வேர்பு கூட எஸ்ஓ இல்லை இஎஸ்ஓ ஐஇஎஸ்ஓ ஆட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இங்கே எஸ் ஆட் பண்ணியிருக்கோம். The sun rises in the east. என்ன சொல்கிறோம்? சூரியன் வந்து கிழக்க உதிக்குது அப்படின்னு சொல்கிறோம். இது உண்மை தானே? எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மை. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த எர்த், எர்த்துனா என்ன? பூமி. The earth orbits the sun. பூமி வந்து சூரியனை சுற்றி வருது அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அப்போ இந்த மாதிரி பொதுவான உண்மைகள், எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மைகளை நம்ம ப்ரெசன்ட் டென்ஸில் தான் சொல்லணும். வேறு எந்த டென்ஸ்லையும் சொல்லவே கூடாது. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? அடுத்து ஃபோர்த் யூசேஜ் பாருங்கள். ஃபோர்த்து சுச்சுவேஷன் எப்போ பயன்படுத்தலாம் அப்படின்னா, to talk about the fixed time. ஃபிக்ஸடாக முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க, இது இப்போ தான் நடக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸடாக முடிவு பண்ணி டைம் டேபிள் போட்டு வச்சுருவாங்க. ஷெட்யூல்டு அட்டவணை போட்டு கொடுத்துருவாங்க. இது வந்து நம்ம நினச்சா மாற்ற முடியாது. இது எப்படி சொல்கிறது, இயல்பாக வருஷா வருஷம் இல்லை கடைசி வரைக்கும் அதே ஷெட்யூல்டு படி தான் அது நடக்கும். அதை யாராலையும் என்ன பண்ண முடியாது, டயத்தை என்ன செய்ய முடியாது, நம்ம நினச்சா மாற்ற முடியாது. ஓகே, இப்போ பாருங்கள், இந்த ட்ரெயின் லீவ்ஸ். இந்த ட்ரெயினுங்கிறது இட்டு, இதுதான் சப்ஜெக்ட். அப்போ இட்டு சப்ஜெக்டாக இருக்கும்போது வேர்பு கூட எஸ் ஆட் பண்ணுறோம். The train leaves at 10 AM. அந்த ட்ரெயின் வந்து 10 மணிக்கு புறப்படும் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து நம்மளாக பார்த்தா, இல்லைங்க நீ இருங்க, இன்னும் என் ஃப்ரெண்டு வருவாங்க, நீங்கள் வந்து 10:15க்கு எடுக்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா ட்ரெயினை? இல்லை பஸ்ஸை தான் சொல்ல முடியுமா? நோ. இது வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவாங்க, இது இத்தனை மணிக்கு புறப்படணும், இது இத்தனை மணிக்கு அங்கே போய் சேரணும், இல்லை இத்தனாம் தேதி எக்ஸாம் ஆரம்பிக்கணும், இந்த எக்ஸாம் இத்தனாம் தேதி முடியணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ஒரு விஷயத்த நம்ம ப்ரெசன்ட் டென்ஸில் தான் பேசணும். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஸ்கூல் ஸ்டார்ட்ஸ் ஆன் மண்டே. என்ன சொல்கிறோம்? ஸ்கூல் வந்து திங்கக்கிழமை திறக்கும் அப்படின்னு சொல்கிறோம். Monday 3rd. Okay, அப்போ இந்த 3ஆம் தேதி தான் திங்கக்கிழமை வருது, அன்னைக்கு தான் ஸ்கூல் வந்து திறக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் ஏற்கனவே பிளான் பண்ணி வச்ச ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், the bus arrives at 7 PM. அந்த பஸ்ஸு வந்து 7 மணிக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறோம். The exam starts coming Friday. Exam வந்து வர வெள்ளிக்கிழமை தொடங்குது அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அப்போ இதெல்லாம் ஃபிக்ஸடு டைம் டேபிள். இந்த ஃபிக்ஸடு டைம் டேபிள் விஷயத்தை நம்ம ப்ரெசன்ட் டென்ஸில் தான் சொல்லணும். ஓகே, இப்போ 4 சுச்சுவேஷனில் இந்த டென்ஸை பயன்படுத்தலாம்னு பார்த்துட்டோம். அடுத்தது பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் பாருங்கள், ஃபிஃப்த் ஒன் கமெண்ட்ரி. இந்த ஸ்போர்ட்ஸ்லாம் விளையாடும்போது இல்லை கிரிக்கெட் விளையாடும்போது அங்கே கமெண்ட் பண்ணுறாங்கல்ல, அவர் வந்து சிக்ஸ் அடித்தார், உதைக்கிறாரு, பால் வந்து கேலரியை தாண்டி போய் விழுந்துச்சு அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த கிரிக்கெட்டில் கமெண்ட்ரி கொடுக்கறது எல்லாமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் கொடுப்பாங்க. அதுபோல் இன்ஸ்ட்ரக்ஷன், இன்ஸ்ட்ரக்ஷன்னா ஆர்டர், கட்டளை. ஏ இங்கே வா, ஏ அதை போய் படி, இங்கே வா, இதை வந்து எழுது, அப்படிலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம்ல, அப்போ அதையும் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் சொல்லணும். இப்போ பாருங்கள், கமெண்ட்ரிக்கு ஒன்று சொல்லிடுறேன். என்ன சொல்லலாம்? ரொனால்டோ பாஸ் தான் இந்த இடத்துல வேர்பு. இங்கே ஹீ வந்திருக்கிறதுனால passes, passes the ball. Ronaldo வந்து பாலை பாஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்கிறோம். பாஸ் பண்ணாருன்னா நான் பாஸ் பண்ணுவார் இல்லை பாஸ் பண்ணார். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஒன்று சொல்லலாம், கட்டளை. இப்போ நம்ம பிள்ளைங்கள சொல்கிறோம்ல, ஏ இங்கே வா, ஏ இங்கே வா, இப்போ கம் here, இங்கே வா அப்படின்னு சொல்லலாம். கோ தேர், அங்கே போ அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன், கட்டளை இடுறோம் பிள்ளைங்களுக்கு. கோ தேர், இல்லை அங்கே இங்கே வா, வந்து படி, வந்து படி. அப்போ எப்படி சொல்லலாம்? Come and read, come and read, வா வந்து படி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? வேறு என்ன சொல்லலாம்? வா வந்து எழுது, எப்படி சொல்லலாம்? கம் அண்ட் ரைட், வா வந்து எழுது. வா வந்து உக்காரு, அப்போ கம் அண்டு சிட். இதெல்லாம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன், கட்டளை இடுறோம். ஓகே, வேற என்ன சொல்லலாம்? கோ அண்ட் ஸ்லீப்பு, போ போய் தூங்கு, போ போய் தூங்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? Go and sleep. அப்புறம் கம் அண்ட் ஈட், என்ன வேணாலும் சொல்லலாம். வா வந்து சாப்பிடு, இப்படி நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகே, அப்போ அதாவது கமெண்ட்ரி பண்ணுறதுக்கும் கட்டளைய வாக்கியம் சொல்கிறதுக்கும் நம்ம ப்ரெசன்ட் டென்ஸை பயன்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட் யூசேஜ் பாருங்கள், here and தேர். இங்கே பார் பாம்பு, இங்கே பார் பஸ் வருது, இங்கே பார் உன் ஃப்ரெண்டு வரான், அப்படிலாம் சொல்லுவோம்ல. அப்புறம் இங்கேங்கிறத சொல்லிடுறோம். இப்போ அங்கே அப்படிங்கிறது வேறு என்ன வேணாலும் சொல்லலாம். அங்கே பாரு உன் ஃப்ரெண்டு போகிறான், இல்லை அங்கே பாரு பஸ்ஸு போகுது, இல்லை அங்கே பாரு இந்த ட்ரெயின் வருது. இந்த இங்கே அங்கன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ தான் சொல்கிறோம், அதை ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லலாம். எப்படி சொல்லலாம் பாருங்கள். Here comes your friend.
இப்போ நம்மளும் இன்னொருத்தவங்களும் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ அவங்களோட ஃப்ரெண்டு வரதை நம்ம பார்த்துட்றோம். அப்போ நம்ம சொல்லலாம், "Here comes your friend." அங்கே பாரு உன் ஃப்ரெண்டு வரான் அப்படின்னு என்ன செய்யலாம்? சொல்லலாம். ஓகேங்களா? Here comes your friend. இந்த இடத்துல ஏன் கம் போடாமல் கம்ஸ் போடுறோம்னா, இந்த ஃப்ரெண்டுங்கிறது இட்டு சிங்குலர் சப்ஜெக்ட், ஒருத்தவங்கள சொல்கிறோம், அதனால கம்ஸ் போடுறோம். வேர்பு கூட எஸ் ஆட் பண்ணுறோம். இதையே நிறையா ஃப்ரெண்ட்ஸு, அந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஸுன்னு போட்டோம்னா அங்கே எஸ் வராது. ஓகே, இப்போ தேர் வச்சு சொல்லாமா? There goes the bus. அங்கே பாரு பஸ் போகுது, அங்கே பாரு பஸ்ஸு போகுது. அப்போ இந்த மாதிரி here and தேர் வச்சு நம்ம பேசுகிறதுக்கு இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை பயன்படுத்திக்கலாம். ஓகே, லாஸ்ட்டு பாருங்கள், ஸ்டேட்டிவ் வேர்ப்ஸ். ஸ்டேட்டிவ் வேர்ப்னா என்ன? ஐஎன்ஜி யூஸ் பண்ண முடியாத வேர்பை நம்ம ப்ரெசன்ட் டென்ஸில் தான் யூஸ் பண்ணணும். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் ஃபார்மில் ஐஎன்ஜி சேர்த்து யூஸ் பண்ண முடியாத வேர்பை நம்ம எதில் தான் யூஸ் பண்ணணும்? ப்ரெசன்ட் டென்ஸில் தான் யூஸ் பண்ணணும். அப்போ ஐஎன்ஜி சேர்க்க முடியாத வேர்பை அதில் எழுதியிருக்கேன் பாருங்கள். Like, appear, seem, know, understand, belong, have, has, own, remember, smell, taste. இது எல்லாமே ஸ்டேட்டிவ் வேர்புங்க. இது எல்லாமே என்ன வேர்பு? Stative verb. இது எல்லாமே வேர்பு தான், ஆனால் ஸ்டேட்டிவ் வேர்ப். ஸ்டேட்டிவ் வேர்ப்னா என்ன? நம்ம எந்த சுச்சுவேஷனில் இருக்கிறோம், நம்மளை பற்றி, நம்மளுடைய ஸ்டேட்டிவ்னா நம்மளுடைய மனநிலை, நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம எந்த சுச்சுவேஷனில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த ஸ்டேட்டிவ் வேர்பு. இந்த ஸ்டேட்டிவ் வேர்பை எதில் எழுத முடியாது? ஐஎன்ஜி ஃபார்மில் எழுதவே முடியாது. ஓகே, நெக்ஸ்ட். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்கள். இப்போ நம்ம ஐஎன்ஜி ஆட் பண்ண முடியாத ஸ்டேட்டிவ் வேர்பு என்னன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதில் சில எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். I like you, நான் உன்னை விரும்புகிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு I like யூன்னு சொல்கிறதா, இல்லை ஐ ஆம் லைக்கிங் யூன்னு சொல்கிறதா? லைக் வந்து ஐஎன்ஜி ஆட் பண்ண முடியாது. அப்போ I like you அதுதான் correct. I am liking you வந்து தவறு. Okay, I am remember you, நான் உன்னை ஞாபகம் வச்சுருக்கேன், நான் உன்னை ஞாபகம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறது. I am remembering you. Which one is correct?
First one is correct. Okay, next one பாருங்கள். I understand it, எனக்கு இது புரியுது அப்படின்னு சொல்கிறோம். அதையே ஐ ஆம் அண்டர்ஸ்டாண்டிங் it அப்படின்னு சொல்கிறதா? ஐ ஆம் அண்டர்ஸ்டாண்ட் இட்டு தான் ரைட்டு. ஓகே, சில வேர்பு ஐஎன்ஜி ஃபார்மில் யூஸ் பண்ண முடியாது. இதை இப்போ பாருங்களேன், மற்ற வேர்பு ஒன்று வச்சுக்கலாம். இப்போ வந்து கோ பாருங்கள். கோவை ப்ரெசன்ட் டென்ஸில் யூஸ் பண்ணலாம். ப்ரெசன்ட் டென்ஸில் ஐ ஆம் கோயிங் அதில் யூஸ் பண்ணலாம். அப்புறம் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் அதில் யூஸ் பண்ணலாம். எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த அண்டர்ஸ்டாண்ட், ரிமெம்பர், லைக்கெலாம் ப்ரெசன்ட் டென்ஸில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். மற்ற டென்ஸில் யூஸ் பண்ணலாம். எதில் யூஸ் பண்ண முடியாதுன்னா கண்டினியூஸ் ஃபார்மில் இதை யூஸ் பண்ண முடியாது. ஐஎன்ஜி சேர்த்து வர ஃபார்மில் இப்போ நம்ம சொன்ன வேர்பு யூஸ் பண்ண முடியாது. இப்போ இதுதான் கரெக்டு, அண்டர்ஸ்டாண்டிங்கிறது தவறு. நெக்ஸ்ட்டு பாருங்க, it smells good. இதனுடைய வாசம் வந்து நல்லா இருக்குது. It smells good. இதே வந்து ஸ்மெல்லிங் குட்டு அப்படின்னு ஐஎன்ஜி ஆட் பண்ணி சொல்லிடக்கூடாது. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். He knows. இந்த சப்ஜெக்ட் he வந்திருக்கிறதுனால வேர்பு கூட இங்கே எஸ் ஆட் பண்ணியிருக்கிறோம். He knows him, அவனுக்கு அவனை தெரியும் அப்படின்னு சொல்கிறோம். அதையே he is knowing him அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஓகே, இப்போ சில வேர்பு ஐஎன்ஜி ஃபார்மு எடுக்க முடியாத வேர்பை நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் சொல்லணும். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் அந்த வேர்பை யூஸ் பண்ண கூடாது. ஓகே, இப்போ உங்களுக்கான சென்டென்ஸ் நான் சொல்கிறேன். நான் தினமும் காலையில் காஃபி குடிப்பேன் அப்படிங்கிறத எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் தினமும் காஃபி குடிக்க மாட்டேன் அப்படின்னு, அதாவது ஒரு பாசிட்டிவ் சென்டென்ஸு, ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸு எப்படி சொல்கிறதுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு இதை இல்லாமல் உங்களுக்கு ஹேபிட்ஸு, ரொட்டீன் ஒர்க்கு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஷேர் பண்ணலாம். ஓகே, நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க, தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை 9 சுச்சுவேஷனில் நம்ம யூஸ் பண்ணலாம். என் போர்டு ஸ்ட்ரக் ஆகும். 9 சுச்சுவேஷனில் என்ன செஞ்சுக்கலாம், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை யூஸ் பண்ணலாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. Thank you.